الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. <clears throat> بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை விளக்கங்களை நாம் தெளிவான முறையிலே பார்த்து வருகிறோம். இந்த கிதாபுடைய ஆசிரியர் அதனை தெளிவான முறையிலே தர்த்தீபாக வரிசை கிரகமாக எதை எது தேவை என்பதை அவர்கள் அறிந்து தெளிவான முறையிலே நமக்கு ஒரு அழகான விஷயங்களை கொடுத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் நாம் அல்லாஹுடைய அருளினால் 92 ஆயத்துகளை முடித்துவிட்டோம். இப்பொழுது நாம் 93வது ஆயத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இங்கு 93வது ஆயத்திலிருந்து 98வது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்கள் தான், அதனுடைய தஃப்சீர்கள் தான், அதை பற்றிய இலக்கிய நயங்கள் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பாடங்களில் பேசப்படும். அதனுடைய முதலாவது துவக்க பாடமாக இது இருக்கிறது. அதாவது 108வது பாடம், வைத் அஹதனா மீசாக்கக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஆயத். ஆயத் ஆரம்பிப்பது 93வது ஆயத்தாக இருக்கிறது. வைத் அஹத்னா மீசாக்கக்கும் என்று ஆரம்பமாகி ஃபஇன்னல்லாஹ அதுவுல்லில் காஃபிரின் என்று முடியும் 98வது ஆயத்தினுடைய முடிவு வரைக்கும் இந்த வசனங்களை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ 93வது ஆயத்திலிருந்து 98வது ஆயத்து வரைக்கும் உள்ள பாடங்களைத்தான் நாம் காணப்போகிறோம். அதற்கென்று தலைப்பு நாம் ஒவ்வொரு பாடத்திற்கும் கொடுப்பதை போன்று இது 108வது பாடம் ஸஃபவதுத் தஃபாஸீர். இந்த பாடத்திற்கு நாம் வழங்கிய தலைப்பு என்ன என்றால், அதாவது இங்கு நம் ஆரம்பமாக பார்க்கக்கூடிய விஷயம் தொடர்பு, அல் முனாசபத்.
அல் முனாசபத் என்றால் முன்னாடி உள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, எந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை கொண்டு வருகிறான், அதனுடைய மைய கருத்து என்ன, மையம் என்ன என்பதை பற்றித்தான். மத்திய விஷயம், அதாவது எதை சுற்றி இந்த ஆயத்துகள் பேசப்படுகின்றன, அதற்கும் இதற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் நாம் வைத்திருக்கக்கூடிய தலைப்பு, காலங்கள் கழிந்தாலும் நாங்கள் திருந்த மாட்டோம். As time passes we will not change. காலம் கடந்து போய்கிட்டே இருந்தாலும் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் மாற மாட்டோம். நாங்கள் அந்த செய்த தவறை செய்துக்கிட்டே தான் இருப்போம். நாங்கள் செய்த தப்பில் நிலைத்து தான் இருப்போம். நாங்கள் இருந்த கொள்கை தவறான கொள்கையாக இருந்தாலும் அதில் பிடிப்பாகத்தான் இருப்போமே ஒழிய நாங்கள் மாற மாட்டோம் என்று பிடிவாதம் கொண்ட அந்த மக்களை பற்றித்தான் இங்கு பேசப்பட போகின்றது. அதுதான் இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்திற்கும் உள்ள ஒரு தொடர்பாக இருக்கிறது. இதை பற்றி கூறும் பொழுது ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்து பனி இஸ்ரவேலர்களை பற்றி சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலே இடையிலே நியாமத்துகள் கொடுக்கப்படுகிறது, உபதேசங்கள் சொல்லப்படுகிறது, சில இடங்களிலே வேதனைகள் மூலம் தண்டிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் அவர்களிடம் ஒன்றன் பின் ஒன்றாக செயல்படுத்தப்பட்டாலும் அவர்கள் நாங்கள் அதே நிலையில் தான் இருப்போம், நாங்கள் ஒருபோதும் மாற மாட்டோம், திருந்த மாட்டோம் என்பதாக இருப்பதிருக்கிறதே, அது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மை நாமே நாளுக்கு நாள் திருத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த ஆயத்துகள், இந்த தலைப்புகள் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டப்படுகிறது. சரி, ஆரம்பத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக இந்த ஆயத்துகள், அதாவது ஏறத்தாழ 6 ஆயத்துகளுடைய அர்த்தங்களை நாம் பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இத் அகத்னா மீசாகக்கும், உங்கள் மூதாதையர்களிடம் நாம் வாக்குறுதி வாங்கிய நேரத்தில், வரஃபஅனா ஃபௌககுமுத் தூர், அவர்களுக்கு மேல் தூர் மலையை உயர்த்தி, ஹுது மா ஆத்தைனாக்கும் பிகுவா, உங்களுக்கு நாம் கொடுத்த தௌராத்தை உறுதியாக கடைபிடியுங்கள், வஸ்மஉ, அதற்கு செவிசாயுங்கள் என்று கூறியதற்கு, காலு சமிஅனா வ அசைனா, அவர்கள் நீங்கள் கூறியதை செவியுற்றோம், ஆனால் அதற்கு மாறு செய்வோம் என்று கூறினார்கள். வ உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமுல் இஜ்ல பிகுஃப்ரிஹிம், ஆகவே அவர்கள் நம் கட்டளையை நிராகரித்து மாறு செய்ததன் காரணமாக அவர்களுடைய உள்ளங்களில் ஒரு காளை கன்றுடைய பிரியம் ஊட்டப்பட்டார்கள். குல் பிஸமா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன், இந்நிலையிலும் நீங்கள் தௌராத்தை நம்பிக்கை கொண்டவர்கள் என்று உங்களை கூறுவதென்றால் இவ்வாறு செய்யும்படி உங்களை தூண்டும் அந்த நம்பிக்கை மிக கெட்டது என்று நபியே கூறுவீராக. பிஸமா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன்.
இந்நிலையிலும் நீங்கள் தௌராத்தை நம்பிக்கை கொண்டவர்கள் என்று உங்களை கூறுவதென்றால் இவ்வாறு செய்யும்படி உங்களை தூண்டும், அதாவது இந்த காளைக்கன்றை வணங்கும்படியாக அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாறு செய்யும்படியாக தூண்டும் இந்த நம்பிக்கை மிக கெட்டது என்று நபியே நீர் கூறுவீராக. குல் இன் கானத் லகுமுத்தாருல் ஆஹிரத்து இன்தல்லாஹ், யூதர்களே, அல்லாஹ்விடம் இருக்கும் மறுமையின் சொர்க்க வீடு மற்ற மனிதர்களுக்கு இல்லாமல் உங்களுக்கே சொந்தமென கூறுகின்ற நீங்கள், இந்தல்லாஹி ஹாலிசத்தம் மின் தூனின் நாஸ் என்று கூறுகின்ற நீங்கள், ஃபதமன்னவுல் மௌத இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு செல்வதற்கு நீங்கள் மரணத்தை விரும்புங்கள் என்று நபியே நீங்கள் கூறுவீராக, நபியே நீர் கூறுவீராக. குல் இன் கானத் லகுமுத்தாருல் ஆஹிரத்து இன்தல்லாஹி ஹாலிசத்தம் மின் தூனின் நாஸ், மக்களுக்கெல்லாம் கிடையாது, அந்த மறுமையுடைய வீடு எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நீங்கள் கூறினால், அப்ப அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு எது வாசல்? மௌத்து. ஃபதமன்னவுல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் மரணத்தை அல்லாஹ்விடம் கேளுங்கள். வலன் யதமன்னௌஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், ஆனால் அவர்கள் கரங்கள் செய்து அனுப்பியிருக்கும் பாவங்களின் காரணத்தால் அதை அவர்கள் அறவே விரும்ப மாட்டார்கள். வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன், இந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிவான். வலன் யதமன்னௌஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம், அவருடைய கரங்கள் முற்படுத்திய அந்த விஷயத்தை அவர் நன்கு அறிந்திருப்பதால் அந்த மரணத்தை விரும்ப மாட்டார்கள். அல்லாஹு தாலா இந்த அநியாயக்காரர்களை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். வலதஜிதன்னஹும் அஹ்ரஸன்னாசி அலா ஹயாத், மேலும் நபியே அந்த யூதர்கள் மற்ற மனிதர்களை விடவும் குறிப்பாக இணை வைப்பவர்களை விடவும் நீண்ட நாள் உயிர் வாழ மிகவும் பேராசை உடையவர்களாக இருப்பதை நிச்சயம் நீங்கள் காண்பீர். وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَى حَيَاةٍ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ. அவர்களில் ஒவ்வொருவனும் தான் 1000 ஆண்டுகள் உயிர் வாழ வேண்டுமே என்று விரும்புவான். وَمَا هُوَ بِمُزَحْزِحِهِ مِنَ الْعَذَابِ أَنْ يُعَمَّرَ. அவ்வாறு நீண்ட நாள் உயிருடன் இருக்க அவனை விட்டு வைத்தாலும் அது வேதனையிலிருந்து ஒரு சிறிதும் அவனை தப்பிக்க வைத்து விடாது, அவனை தப்பிக்க வைத்து விடாது. வல்லாஹு பஸீரும் பிமா யஅமலூன். அல்லாஹ் அவர்கள் செய்வதை உற்று நோக்குபவனாக இருக்கிறான்.
குல் மன் கான அதுவல் லிஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ். குல், நபியே சொல்லுங்கள், அந்த யூதர்கள், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களில் எவர் ஜிப்ரீலுக்கு எதிரி என நபியே யூதர்களை கேட்பீராக. குல் மன்கான அதுவல் ஜிப்ரீல், ஜிப்ரீலுக்கு உங்களில் எவர் எதிரி என்பதாக நபியை நீங்கள் அவர்களிடம் கேட்பீராக. ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு, நிச்சயமாக அவர் இதை அல்லாஹ்வின் கட்டளைப்படியே அலா கல்பிக பிஇத்னில்லாஹ், உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். முசத்திகல் லிமா பைன யதை, இது தனக்கு முன்னுள்ள வேதத்தை உண்மைப்படுத்துவதாகவும், வஹுதம் வபுஷ்ரா லில் முஃமினீன், நேரான வழியை அறிவிக்கக்கூடியதாகவும் நம்பிக்கை உடையவர்களுக்கு நற்செய்தியாகவும் இருக்கிறது. குல் மன்கான அதுவல் ஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ். இப்போ இந்த இடத்துல ஜிப்ரீல் என்பதாக வந்திருக்கிறது. இல்லை ஜிப்ரீல சில இடத்துல பார்த்தோம்னா ஹதீஸ்ல ஜிப்ரஈல் என்பதாக வந்திருக்கும். அப்போ ஜிப்ரீல் ஜிப்ரஈல் ரெண்டுக்குள்ள சின்ன ஒரு வித்தியாசத்துக்காக அங்கே சொல்கிறோம். அதாவது ஜிப்ரீல் என்பது சொல்லாங்க, ஜிப்ரஈல் என்பது என்ன அர்த்தம்? ஜிப்ரஈல் ஈல்னா பொதுவாக அல்லாஹ்க்கு சொல்றது, ஜிப்ர அப்படின்னா குவத் சக்தி. அப்போ குவத்துல்லா அப்படிங்கிறத ஜிப்ரஈல் என்பதுன்னு அர்த்தம். பொதுவாக ஜிப்ரீல்னா யாரு? மலக்களுடைய தலைவர், பெரிய மலக்குக்கு சொல்றது. சரி, அது ஜிப்ரீல் என்பதாகவும் சொல்லலாம், ஜிப்ரஈல் என்பதாகவும் சொல்லலாம். ஆனால் குர்ஆன்ல ஃபுல்லாக ஜிப்ரீல் என்பதாக வந்திருக்கு, ஜிப்ரீல் என்பதாகத்தான் வந்திருக்குது. அப்போ ஜிப்ரஈல் என்று வந்தது வந்து பொதுவாக வஹி வர்றதுக்கு முன்னாடி பழைய காலங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஜிப்ரஈல் என்பதாகத்தான் ஆரம்பத்தில் சொன்னாங்க. குர்ஆன் வந்து வஹி எப்போ இறங்குச்சோ அப்பிருந்து ஜிப்ரீல் என்பதாக சொல்லப்படுது. என்ன ஹதீஸ், அதாவது குர்ஆன்ல ஜிப்ரீல் என்பதாகத்தான் வருகிறது. அப்போ ஜிப்ரஈல் என்பது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய சக்தி, அல்லாஹுடைய குவத் என்பதாக அதற்கு அர்த்தம் வைக்கப்படுது. சரி, வாங்க அடுத்து. மன் கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால் ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். உங்களில் எவரேனும் அல்லாஹுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரஈலுக்கும் மீகாயிலுக்கும் எதிரியாகி அவர்களை நிராகரித்து விட்டால் அந்நிராகரிப்பவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹும் எதிரியாவான். ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன், அந்த நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹும் எதிரியாகுவான், அல்லாஹும் எதிரியாகி விடுவான் என்பதாக இந்த ஆயத்திலே கூறப்படுகிறது. இப்போ இந்த ஆயத்துகளுடைய சுருக்கம் மேலிருந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். யூதர்கள் வந்து முன்னோர்கள் சொல்லப்பட்ட நாங்கள் கேட்குறோம், ஆனால் மாறு செய்வோம் என்பதாக சொன்னாங்க. அந்த வார்த்தையின் அந்த குஃப்ரின் காரணமாகவே அவங்க உள்ளத்தில் என்ன செஞ்சிருச்சு, அந்த காளைக்கன்றுடைய பிரியம் அதிகரித்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க கொள்கிற நம்பிக்கையும் வீணானது, கேடுகட்டது. அடுத்து சொல்றாங்க, எங்களுக்கு மறுமை வீடு எங்களுக்கு தான் சொந்தம். அப்படி சொந்தம்னு சொன்னா நீங்க மரணத்தை கேளுங்க பார்ப்போம். கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க செய்கிற அநியாயம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள ஒருத்தர் 1000 வருஷம் கூட வாழ ரெடியாக இருப்பாங்க. அப்படி வாழ்ந்தாலும் என்ன செய்ய முடியாது, மறுமையுடைய வேதனை விட்டு தப்பித்து விடவே முடியாது. அதே போல் யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விரோதியாக இருக்காங்களோ, அதே மாதிரி மலக்குமார்களுக்கு விரோதியாக, ரசூல்மார்களுக்கு விரோதியாக, மீகாயில் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விரோதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் காஃபிர்கள் தான். அவங்களுக்கு விரோதி யாரு? அல்லாஹு தாலா அவர்களோடு விரோதம் பாராட்டக்கூடியவனாக இருக்கின்றான், அவர்களுடன் விரோதம் கொள்ளக்கூடியவனாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான் என்பதைத்தான் இந்த ஆயத்தில் ஓதப்பட்டது. அதற்குரிய விளக்கம் அர்த்தம் சொல்லப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்பு மற்றும் விளக்கங்களை பாடங்களிலே காண்போம். பாருங்கள், உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى وإذ أخذنا ميثاقكم إلى فإن الله عدو للكافرين. அல் முனாசபா, தொடர்பு. மேலுள்ள ஆயத்துகளுக்கும் இந்த ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதைத்தான் இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, ஹாதிஹி தாயிஃபத்துன் உஹ்ரா மின் ஜராஇமில் யஹூத். யஹூதிகளுடைய குற்றங்களிலிருந்து இது வேறு ஒரு கூட்டமாக இருக்கிறது. ஹாதிஹி தாயிஃபத்துன் உஹ்ரானா இது வேறு ஒரு கூட்டமாக இருக்கிறது. மின் ஜராயிமில் யஹூத், யஹூதிகளுடைய இந்த பாவங்களிலிருந்து இது மற்றொரு தொகுப்பாக கூட்டமாக இருக்கிறது. யகூதிகள் பலவிதமான பாவங்கள் செய்கிறாங்க. ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு விதமான பாவங்களில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போ இவர்கள் எங்கு ஈடுபடுகிறார்கள்? இவங்க என்ன செய்கிறாங்க? இவர்கள் வந்து இன்னொரு விதமான ஒரு பாவங்களை ஒரு குற்றங்களை செய்கிறாங்க. அதை பற்றி தான் இங்கே பேசப்படுது. உதாரணமா ஃபக்கது நகதுல் மீசாக்க, முதல்ல ஒரு கூட்டம் என்ன செஞ்சாங்க? ஒப்பந்தத்தை முறித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு செய்த அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை முறிக்கிறாங்க. அப்போ ஹத்தா ருஃபியா ஜபலு தூர் அலைஹிம், அப்போ அவர்கள் மீது தூருடைய மலை உயர்த்தப்பட்டது. உயர்த்தப்படும் வரைக்கும் இப்போ என்ன செய்கிறாங்க? போறாங்க, போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும் என்று என்ன செய்றாங்க, அந்த மேகத்துக்குள்ள உள்ள போய் கேட்குறாங்க. கேட்டு முடிச்சதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, தூர்மலை இருக்குது, தூர்மலை உயர்த்தப்படுது. தூர்மலை உயர்த்தப்பட்டு அவங்களுக்கு என்ன செய்யப்படுது, அவங்க மீது நிறுத்தி வைக்கப்படுது. நீங்கள் என்ன செய்யுங்க, கடைசி ஏவப்பட்ட கட்டளைகளை நீங்கள் ஒழுங்காக செய்யுங்க. உமிரு ஐ அஹுது பிமா ஃபி தௌராத். அப்போ அவர்கள் தௌராத்தில் எந்த ஒன்று ஏவப்பட்டிருக்கிறதோ அதை எடுங்கள் என்பதாக அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது. உமிரு கட்டளையிடப்பட்டார்கள், ஐ அஹுது எடுப்பதற்காக, பிமா ஃபி தௌராத், தௌராத்தில் உள்ள என்ன சட்டங்களோ தௌராத்தில் உள்ள என்ன கட்டளைகளோ அதை எடுக்கும்படியாக அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. தௌராத்தில் உள்ளதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்று நடங்கள் என்பதாக அவர்களுக்கு சொல்லப்பட்டது, வலியுறுத்தப்பட்டது. ஏன் அப்போ அவங்க சொல்லும்போது கேட்கல. அப்போ தூர்மலையை எல்லாம் என்ன செஞ்சான், தூக்கி வச்சுட்டு என்ன செஞ்சான், தலைக்கிட்ட வச்சுக்கிட்டான். வச்சுட்டு அந்த கூட்டத்துக்கு கேட்குறான். ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க எல்லாத்தையும் நான் கேட்டேன் கேட்டேன் கேட்டுட்டு இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் நம்பிக்கை கொள்ள சொல்லும்போது என்ன செய்கிறாங்க, லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன், அல்லாவை பார்க்காமல் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று பிரண்டு பேச ஆரம்பிச்சுறாங்க. அப்போ என்ன செய்யற அல்லாஹு தாலா சொல்றான். அதே மாதிரி தௌராத்தில் உள்ள சட்டங்கள் ஹுக்கும்களை எடுத்துக்கொள்ளுங்கன்னா சரிங்கிறாங்க. ஆனால் சொல்லும்போது எடுக்க மாட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்யறான் அல்லாஹு தாலா, மலையை தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது இந்த மலையை வைத்து நான் உங்களை அழித்து விடவா என்று கேட்கும்போது பயப்படுறாங்க. இதை விட அது ஏன்னா வந்து தௌராத்தில் உள்ள சட்டங்கள் அவங்களுக்கு கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கு, அவங்களுக்கு அது ரொம்ப சிரமமான மாதிரி இருக்குது. அப்போ அதனால அங்கே சிரமமாக இருக்குங்கிறது தான் வேண்டாங்கிறாங்க. ஆனால் இங்கே ஜபல் மலை தூர வந்து தூர் மலையை தலைக்கு மேலே தூக்கி உங்களை அழித்து விடுவான்னு கேட்கறது. அப்போ இந்த கஷ்டத்தை விட இந்த ஆபத்தை விட தௌராத்தில் உள்ள ஆபத்து ஒன்றும் பெருசு கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. சரின்ட்டு சொல்லிடுறாங்க. சரி, அப்போ உடனே என்ன பண்ணாங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஃபால்ஹருல் கபூல, அதாவது ஏற்றுக்கொள்கிறாங்க. சரி, கபூல் செய்கிறாங்க. வத்தாத், இன்னும் வந்து வழிபடுதலையும் அவர் வெளிப்படுத்துகிறார். சரி, நாங்கள் என்ன செய்கிறோம், வழிபடுறோம், அதே மாதிரி நீங்கள் சொல்கிறதை கேட்டுக்கொள்கிறோம், அந்த சட்டங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதாக சொல்கிறார்கள். சும்மா ஆது இலல் குஃப்ரி வல் இஸ்யானி. அப்போ இவ்வளோத்தையும் நடந்துருச்சு, இவ்வளவும் கேட்டாச்சு, இதற்கு பிறகு எல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு திரும்ப அதே மாதிரி பழைய குருடி கதவை திரடி என்பதை போல சும்மா ஆது திரும்பி விட்டார்கள். இலல் குஃப்ரி, அல்லாவை நிராகரிப்பதன் பக்கமும், வல் இஸ்யானி இன்னும் மாறு செய்வதன் பக்கமும் மீண்டும் என்ன செஞ்சாங்க, பெல்ட் அடிச்சிட்டாங்க. மீண்டும் அந்த பக்கமே போக ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ அந்த அளவுக்கு என்னது சொல்லியாச்சு. சொன்ன பிறகு ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு நாங்கள் வெளிப்படுத்தணும் வெளிப்படுத்துற மாதிரி வெளிப்படுத்தினாங்க. ஆனால் திரும்ப என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாம் சொன்னதுக்கு பிறகு திரும்ப அந்த வழிகேடின் பக்கம், அந்த மாறு செய்கிறது நிராகரிப்பின் பக்கம் திரும்ப திரும்பி போயிட்டாங்க. ஃபஅபதுல் இஜ்ல மின் தூனில்லா, அல்லாஹுவை விட்டு விட்டு இஜில் காளைக்கன்றை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். காளைக்கன்றை என்ன செய்றாங்க, வணங்குறாங்க. அப்போ அல்லாட்ட ஒப்பந்தம் செஞ்சுட்டு அல்லாஹுவை வணங்குறேன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க? காளைக்கன்றை வணங்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வணங்குறது மட்டுமல்ல, அல்லாஹுக்கு செய்யறதெல்லாம் மாறு, அல்லாஹுக்கு எதிராக ஷிர்க் வைக்கிறாங்க, குஃபுர் செய்கிறாங்க, அல்லாஹ் சொல்றதை பிரகடனமாக மறுக்கிறாங்க, எல்லாமே செஞ்சுட்டு வஸாமு வாதிடுகிறார்கள், அன்னஹும் அஹ்பாபுல்லா, அவர்கள் அந்த யகூதிகள் இருக்காங்களே, அஹ்பாபுல்லா, நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள், நஹ்னு அபுனாவுல்லாஹி வாஹிப்பாஹு என்று சொல்ற மாதிரி, நஹ்னு அப்னாவுல்லாஹி வாஹிப்பாஹு, நாங்கள் யாரு, அல்லாஹுடைய குழந்தைகள் என்பதாகவும், வாஹிப்பாஹு அல்லாஹுக்கு நேசமானவர்கள் பிரியமானவர்கள் என்பதாகவும் தங்களை தாங்களே மார்த்தட்டிக் கொள்கிறார்கள். நஹ்னு அப்னாவுல்லாஹி வாஹிப்பாஹு, நாங்கள் யாரு, அல்லாஹுடைய குழந்தைகள் என்பதாகவும், அது மட்டுமல்ல நாங்கள் யாரு, அல்லாஹுடைய நேசர்கள் என்பதாகவும் தங்களை தாங்களே என்ன செய்றாங்க, மார்த்தட்டி கொள்றாங்க, பெருமை அடிச்சு கொள்றாங்க, தங்களுக்கு தாங்களே பெருமை அடிச்சு கொள்றாங்க. சரி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வக்காலத்தில் யஹூது வன் நஸாரா என்ன சொல்றாங்க, நஹ்னு அப்னாஉல்லாஹி வஹிப்பாஹு என்பதாக சொல்றாங்க. வ அன்னல் ஜன்னத், அது மட்டும் இல்லை, அடுத்து சொல்றாங்க நிச்சயமாக சொர்க்கம் ஹாலிசத்துல் லஹும், அவர்களுக்கு தான் சொந்தம், மின் தூனின் நாஸ், மக்கள்ல யாருக்கும் கிடையாது. அப்ப முதல்ல இருக்கிற வக்காலத்தில் யஹூது வன் நஸாரா நஹ்னு அப்னாஉல்லாஹி வ அஹிப்பாஉஹு குல் ஃபலிம யுஅஸிபுக்கும் பிதுனூபிக்கும் பல் அன்தும் பஷரும் மிம்மன் ஹலக். அப்போ இந்த இடத்துல என்ன செய்றாங்க, அல்லாஹ் தஆலா கேட்குறான், அப்படின்னா எதுக்கு உங்களுடைய பாவத்துக்கு நீங்கள் பிடிக்கப்படுறீங்க, வேதனை கொடுக்கப்படுறீங்க? நாங்கள் அல்லாஹ்வுடைய தோழர் நேசர்கள் பிரியர்கள் என்பதாக சொல்றீங்க. அது மட்டும் இல்லை, சொர்க்கம் வந்து அவர்களுக்காக மட்டும்தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது, மக்களை யாருக்கும் தேவையில்லை, மக்களை யாருக்கும் அது கிடையாது என்பதாக பெருமையடிக்கிறீர்கள். லா யத்ஹுலுஹா அஹதுன் சிவாஹும், அந்த யூதர்கள் அந்த யகூதிகளை தவிர வேறு யாரும் உள்ளே நுழைய மாட்டார்கள் என்பதாக அவர்களே நினைத்துக் கொள்கிறார். இது சொன்னது மட்டும் இல்லாம செய்யறது ஃபுல்லாக அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஆனால் பேச்சு என்ன, நாங்கள் அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க என்பதாகவும் அல்லாஹ்வுடைய குழந்தைகள் என்பதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி சொர்க்கத்தில் நாங்கள் தான் என்ன செய்வோம், கொஞ்ச நாள் தான் என்ன சொர்க்கம் வந்து எங்களுக்கு மட்டும் தான். நரகத்தை பற்றி சொல்லும்போது அதாவது காலுலன் தமஸ்ரன் நாரு இல்லா ஐயாமம் மஅதூதா, நாங்கள் குறைஞ்ச நாள் ரொம்ப அதாவது என்னது 7000 வருஷத்துக்கு வெறும் 7 நாள் தான் நாங்கள் நரகத்தில் இருப்போம் என்று சொல்லும் அளவிற்கு அதில் என்ன செய்வாங்க, நல்லா துணிவு பெற்றாங்க. அதே நேரத்தில் சொர்க்கத்தை பற்றி சொல்லும்போது சொர்க்கம் எங்களுக்கு மட்டும் தான் படைக்கப்பட்டிருக்கு, வேற யாருக்கும் இல்லை. நரகத்தை பற்றி சொல்லும்போது தண்டனை, பாவம் செய்றீங்க தண்டனை கிடைக்கும்னா எங்களுக்கு கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் தான் நாங்கள் தண்டனை அனுபவிப்போம், அதுக்கு பிறகு நாங்கள் வெளியில வந்துடுவோம், எங்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது என்பதாக சொல்றாங்க. ஆனால் அதே நேரத்தில் சொர்க்கத்தை பற்றி சொல்லும்போது சொர்க்கம் எங்களுக்கு மட்டும் தான், வேற யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவர்கள் பேசுகிறார்கள். லா யத்ஹுலுஹா அஹதுன் சிவாஹும், அவர்களை தவிர யாரும் அதிலே நாங்கள் அவர் அதை தவிர யாரும் நுழைய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லும்போது அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி நாங்கள் என்னது ஒரு ஆயத்துல சொல்ற மாதிரி குல் யா அய்யுஹல்லதீன ஹாது இன் ஸஅம்தும் அன்னக்கும் அவ்லியாஉ லில்லாஹி மின் தூனின் நாஸ். என்ன சொல்றாங்க, என்ன வாதிடுறாங்க? குல் யா அய்யுஹல்லதீன ஹாது, ஓ ஹாது கூட்டத்தார்களே, என்ன யூதர்களே, என்ன இன் ஸஅம்தும் நீங்கள் வாதிடுறீங்க, அன்னக்கும் அவுலியாஉ லில்லாஹ் நீங்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள், மின் தூனின் நாசி மக்கள் எல்லாம் கிடையாது, மக்கள் இல்லாம நாங்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள் அப்படின்னு சொன்னா, ஃபத்தமன்னவுல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையான நேசர்களாக இருந்தால் மௌத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் கேட்டு பாருங்கள் என்பதாக சொல்றான். ஏற்கனவே சொன்ன மாதிரி மரணித்தால்தான் அங்கு நுழைய முடியும், மரணித்தால்தான் அங்கு நுழைய முடியும். அதனால என்ன சொல்ற, நீங்க மௌத்தை கேட்டு பாருங்க, மரணத்தை நீங்க கேட்டு பாருங்க. அப்ப இங்கே அதே தான் சொல்லப்படுது. நீங்க நாங்கள் தான் அல்லாஹ்வுக்கு நேசமானவங்க பிரியமானவங்க என்பதாக நீங்கள் வாதிட்டீர்கள் என்றால், மேலும் சொர்க்கம் உங்களுக்கு மட்டும் தான் சொந்தம், வேற யாருக்கும் வேற யாரும் அதுல நுழைய மாட்டாங்க என்பதாகவும், அங்கு சொல்லும்போது நரகத்துல நாங்கள் வெறும் 7 நாள் தான் இருப்போம், அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில வந்துருவோம். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தே சொன்னாங்க, நாங்கள் வெளியே வந்துருவோம், அதுக்கப்புறம் நீங்க தான் பின்னாடி வருவீங்கன்னு சொல்லும்போது நபி என்ன செஞ்சாங்க, எக்ஸவு வாயை புத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் உங்களுக்கு பின்னாடி வரமாட்டோம், எனது நீங்கள் தான் அதில் கடப்பீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி சொர்க்கத்துடைய விஷயத்துலையும் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களை தவிர யாரும் நுழைய மாட்டார் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். வஆதவுல் மலாயிக்கத்த அல்லத்தஹார், பரிசுத்தமான மலக்குகளிடம் விரோதம் கொள்கிறார். விரோதம் யார்கிட்ட கொள்றாங்க? விரோதியாக பரிசுத்தமான மலக்குமார்களோடு விரோதம் கொள்கிறார்கள். வஅலா ரஅசியும், அவருடைய தலைமை மீது, அவருடைய ஹெட் யாரு? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய தலைவரான ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களோடு விரோதம் கொள்கிறார்கள். அப்போ கூட்டத்தை விரோதம் கொள்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவர்களோடு என்ன செய்றாங்க, விரோதம். அதாவது என்னது, மலக்குமார்களோடு பரிசுத்தமான மலக்குகளோடு என்ன செய்றாங்க, விரோதம் கொள்றாங்க. அதே மாதிரி அவருடைய தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீதும். நஸ்ஸல் மலாயிகத்து ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். அப்போ எல்லா இடத்துலையும் அல்லாஹ் இது மலாய்க்கத்தை சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை தனியாக சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் விரோதம் கொள்கிறார்கள். வ கஃபரு பில் அம்பியாய் வ ருசுல். சரி, இது அவங்க நிராகரிக்கிறாங்க தொழுகையை. சரி, இன்னும் நிராகரித்தார்கள். வ கஃபரு பில் அம்பியாய் வ ருசுல், நபிமார்களையும் ரசூல்மார்களையும் நிராகரித்தார்கள். நபிமார்கள் வந்து அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை மறுக்கிறாங்க, ரசூல்மார்கள் வந்து அவர்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்களை மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதை என்ன செய்யற வழிபடுறது கிடையாது, அதுக்கு மாறு செய்து கொண்டு திரிகிறார்கள். அப்போ அதான் என்னது கஃபரு பில் அம்பியாய் வல் ருஸ்லி, ரசூல்மார்கள் நபிமார்கள் சொல்வதற்கு மாறு செய்கிறார்கள். வஹாக்கதா ஷானுஹும் ஃபி சாயிர் உசூரி வத்துஹூரி. அப்போ இவ்வாறு அவர்களுடைய நிலைகள் அவருடைய விஷயங்கள் ஃபி சாயிர் துஹூரினா உசூர் காலங்கள் அனைத்திலேயும், வத்துஹூர் தஹருக்கு பண்பு துஹூர், அஸ்ருக்கு பண்பு உசூர். அப்போ காலங்களிலேயும் அதே மாதிரி அது காலம் ஒவ்வொரு காலத்திலையும் எல்லா காலங்கள்லையும் எல்லா நேரத்திலையும் எப்படி இருக்காங்க, இது போன்றுதான் யூதர்களுடைய நிலையாக இருக்கிறது. இதனுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ் வந்து என்ன செய்யலாம், சொல்லி காண்பிப்பான். இந்த நிலையில தான் என்ன செய்றாங்க அவங்க இருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, மேலே சொன்ன மாதிரி ஒரு கூட்டத்துடைய விஷயம் என்னன்னா ஒப்பந்தத்தை முறிக்கிறாங்க. அதே மாதிரி அப்போ மலையை தூக்கி வச்சு என்ன செஞ்சா வழிபடுங்கன்னு சொன்னாங்கன்னா வழிபட்டாங்க. அப்போ என்னது அவங்களுடைய நிலை என்ன ஆயிடுது, எவ்வளோதான் அவர்களை சரி செஞ்சு கொண்டு வந்தாலும் என்ன செய்றாங்க, அவர்கள் திரும்ப திரும்ப அதே குஃபுடைய அந்த மறுக்கக்கூடிய நிலைக்கு தான் திரும்புகிறார் என்பதாக சொன்னால். அதே மாதிரி என்ன செய்கிறாங்க, காளைக்கன்றை வணங்குற விஷயத்துல மும்முரமாக இருக்கிறார்கள். அதெல்லாம் செய்யக்கூடிய தவறு. இதெல்லாம் செய்து கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, அதாவது நாங்கள் அல்லாஹ்வுக்கு நேசமானவங்க, அல்லாஹ்வுக்கு பிரியமானவங்க, நம்ம சொர்க்கத்துக்கு நாங்கள் தான் இருப்போம், சொர்க்கம் எங்களுக்கு தான் சொந்தம், வேறு யாருக்கும் கிடையாது, நரகத்துக்கு போனால் கூட கொஞ்ச நாள் தான் நாங்கள் இருப்போம், அதோட வெளியே வந்துடுவோம் என்பதாக இவ்வாறு என்ன செய்றாங்க, முரண்பாடாக மாறாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இதில் சொல்லக்கூடிய தொடர்பு என்ன, முன்னாடி உள்ள ஆயத்துக்களில் யூதருடைய செயல்கள் பற்றி சொல்லப்பட்டுச்சு, இதில் அதில் விலாவரியாக என்ன செய்யப்படுது, அதை பற்றி தெளிவாக பேசப்படுகிறது. அப்போ அதில் வந்து என்ன செய்யுது, நமக்கு ஜிப்ரீல் இஸ்லாமுடைய அந்தஸ்து என்ன, மீகா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்து என்ன, அதே மாதிரி மலக்குமாருடைய அந்தஸ்து என்ன, நபிமார்கள் ரசூல்மாருடைய அந்தஸ்து என்ன, உலமாக்களுடைய அந்தஸ்து என்ன என்பது ஒவ்வொரு விஷயங்களும் என்னது நமக்கு இந்த ஆயத்துக்கள் மூலம் தெளிவாக தெரிகிறது. அப்போ அவர்களை பகைக்கிறதுனால அதுவும் ஆபத்து தான். அவர்களை பகைப்பது, அவர்கள் சொல்லக்கூடிய நபிமார்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மறுக்கிறது, அதே மாதிரி ரசூல்மார்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை மறுக்கிறது, இதெல்லாம் என்னது இதெல்லாம் ஆபத்தாக இருக்கிறது. இது நமக்கு நாசத்தை அழிவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல எல்லா நிலையிலையும் அல்லாஹ்வுடனும் அல்லாஹ்வுடன் நேசம் கொள்ளக்கூடிய அனைவரோடும் நாம் நேசம் கொள்வதுதான் அசலான தீனாக இருக்குது. அல்லாஹு தாலா மார்க்கத்துடைய சரியான விளக்கங்களை தெளிவை விளங்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.